இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
Puducherry Nonankuppam படகு குழாமில் படகு சவாரி செய்வதற்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். தற்பொழுது பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் வழக்கத்தை விட அதிகமாக குவிந்துள்ளனர். மேலும் கடற்கரை, பாண்டி மெரினா, பாரதி பூங்கா, ஒயிட் டவுன் பகுதிகளில் சுற்றுலாவினர் இரண்டாம் தேதி அதிக அளவில் கூடினர். குறிப்பாக நோனாங்குப்பம் படகு குழாமில் படகு சவாரி செய்ய சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டினர். நீண்ட வரிசையில் காத்திருந்து சுண்ணாம்பாற்றில் படகு சவாரி செய்து பாரடைஸ் பீச்சுக்கு சென்றனர். மேலும் ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள பாரம்பரிய கட்டிடங்களின் முன் நின்று சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுத்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். மேலும் சுற்றுலா பயணிகள் வருகையால் நகரின் முக்கிய சாலைகளில் மாலை நேரங்களில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவலர்கள் போக்குவரத்தை சீரமைத்தனர். மேலும் காந்தி வீதி சண்டே மார்க்கெட்டிலும் இரண்டாம் தேதி அதிக அளவில் மக்கள் கூட்டம் அலைமோதியது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.